சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன? கிறிஸ்மஸ் ட்ரீ. இந்த ட்ரீயை நம்மளுடைய வீடுகளில் பயன்படுத்துகிறோம், நம்முடைய ஆலயங்களில் பயன்படுத்துகிறோம், ஏன் நம்ம போகிற பெரிய பெரிய மால்களில் கூட பெரிய பெரிய ட்ரீயாக பார்க்குறோம். ஏன் ஏன் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை நம்ம பயன்படுத்துகிறோம்?
ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு கான்செப்ட் தான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. இன்றைக்கி நாம் பல இடங்களில் இந்த ட்ரீயை நாம் பார்க்குறோம். மால், சர்ச்சஸ் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். இதை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு கிறிஸ்மஸ் ஃபீலிங் வருது. ஆனால் இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. கிறிஸ்மஸ் பொதுவாக வின்டர் சீசனில் அன்னைக்கு வந்தது. வின்டர் சீசன் தான். அப்போது இது வந்து முழுவதும் ரோம ரோமர்களால் கொண்டு வரப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அன்னைக்கு எவர் கிரீன் அப்படிங்கிற அந்த ஒரு மரத்தில் தான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை என்ன செய்கிறாங்க, பயன்படுத்தினாங்க. ரோமர்கள் அவங்களுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த சூரிய கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட்லேயே வந்தாங்க. அதுக்கப்புறமாக இப்போ அடிப்படையாக அது மாறி கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இது வந்துவிட்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இதை பயன்படுத்துவதின் நோக்கம் என்ன? இயேசு நமக்கு வந்தார், வந்து நம்மை விடுதலையாக்குகிறார். இதுதான் இதனுடைய ஒரு நோக்கம். ஏன்னா இந்த வின்டர் சீசனில் இது மட்டும்தான் என்ன இருக்கும், அழகாக எவர் க்ரீனாக இருக்கும். அதனுடைய பொருள் தான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. பொதுவாக இன்றைக்கி மாடர்னாக நம்ம என்ன செய்கிறோம், எல்லாத்தையும் நம்ம செயற்கை முறையில் நாம் என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம். இந்த செயற்கை முறையை முதல் முதலாக உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறவங்க யார் அப்படின்னு சொன்னால் ஜெர்மன் தேசத்தை சார்ந்தவர்கள். அதுக்கப்புறமா இன்றைக்கி பாருங்கள் என்ன இருக்குது, என்ன இருக்குது இதில்?
நிறைய விளக்குகள்லாம், நிறைய பொருட்கள்.
ஆ விளக்குகள் எல்லாம் டெக்கரேட்டட், ஆ பொருட்கள் இருக்கிறது. இந்த பொருட்கள் டெக்கரேட்டட் ட்ரீஸை உபயோகப்படுத்தினது அல்லது அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா மார்ட்டின் லூத்தர். மார்ட்டின் லூத்தர் யாருன்னு தெரியுமா? நம்ம புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர். சரியா? அவர் ஜெர்மன் தேசத்தில் இப்படி அவர் இந்த டெக்கரேட்டட் ட்ரீயை என்ன செய்கிறார், அறிமுகப்படுத்துகிறார். ட்ரீஸை குறித்து நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
மார்ட்டின் லூதருக்கு அப்புறமாக இது வந்து இங்கிலாந்துக்கு போகுது. எங்கேருந்து? ஜெர்மன்லேருந்து இங்கிலாந்துக்கு போகுது. எப்படி போக முடியும் அப்படின்னா, இங்கிலாந்தில் இருக்கிற விக்டோரியா மகாராணியாரை யார் கல்யாணம் முடிக்கிறாங்க அப்படின்னா பிரின்ஸ் ஆல்பர்ட் என்பவர். அவர் யார் அப்படின்னா ஜெர்மன் தேசத்துக்காரர்.
ஜெர்மனியில்
ஜெர்மன் தேசத்துக்காரரை அந்த அம்மா கல்யாணம் பண்ணுது. கல்யாணம் பண்ண உடனே அவர் எங்கே போயிருந்தார்? இங்கிலாந்துக்கு போயிருந்தார், லண்டன் போயிருந்தார், அரச அரண்மனைக்கு போயிருந்தார். அப்போது ஜெர்மன்லேருந்து இந்த ஒரு கலாச்சாரத்தை அவர் என்ன செய்கிறாரு, இங்கிலாந்துக்கு கொண்டு போகிறார்.
இங்கிலாந்துக்கு
அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அதுக்கு ஒரு பேர் உண்டு. என்ன பேர் தெரியுமா?
சூரியன் மறையாத நாடு.
சூரியன் மறையாத நாடு. ஆமாம், அந்த அளவுக்கு அவங்களுடைய கோலோச்சின ஒரு தருணம். அப்போது அந்த அம்மா இந்த கான்செப்டை இந்த உலகத்துக்கே என்ன செய்தாங்க, கொண்டு வந்தாங்க. ஸோ பல வகைகளில் நாம் இதை பயன்படுத்தினாலும் இதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், மரணத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை என்ற ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் தான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீனுடைய கான்செப்ட். எவர் கிரீன், எப்போதும் விடுதலை.
சரி ஐயா, இந்த ட்ரீயை குறித்து ஆண்டவர் நமக்கு எப்போதும் விடுதலை கொடுக்கிறார்னு அறிந்து கொண்டோம்.